சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதிர் நமோஸ்துதே. இதை சொல்லி விளக்கேத்தினால் வந்து கடன் நிறையா இருக்கு, இந்த கடன் எனக்கு அடையணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சொற்ப தொகையை எடுத்து அந்த முகூர்த்தத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த பணத்தை நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் சீக்கிரமாக அது பிரம்ம முகூர்த்தத்துல காணக்கூடிய ஒரு கனவு வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருவர் விடிய காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஏந்திருந்து தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி நம்ம என்ன நம்ம செய்யறோமோ அது நமக்கு சொன்னா விளக்கேற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா கையில வந்து பார்த்தீங்கன்னா வளையல் போட்டுக்கணும் அப்படிங்கிறது உண்டு. வெறும் கையில விளக்கேற்றக்கூடாது. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம எதெல்லாம் செய்யக்கூடியது, எதெல்லாம் செய்யக்கூடாது. அதே போல பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம என்னென்ன தீபங்கள், என்னென்ன எண்ணெய்கள் யூஸ் பண்ணி நம்ம விளக்கு ஏற்றலாம், விளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி அப்படிங்கிறது முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி நாலு விதமான முகூர்த்தம் இருக்கு. இந்த அறுபத்தி நாலு விதமான முகூர்த்தத்துல மிக சிறப்பான ரெண்டு முகூர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று பிரம்ம முகூர்த்தம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம என்னென்ன பண்ணலாம், அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொன்னா விடிய காலையில விடிய காலையில நேரத்திலிருந்து மூன்றரை மணியிலிருந்து எடுத்துக்கலாம். எடுத்துன்னு காலையில சூரிய உதயம் வரையில வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பேர். அப்ப இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம விடிய காலையில வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள், திருமணமான பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள், இவங்க வந்து திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்கள் இப்போ வந்து காலையில என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடு வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு வீட்டு வாசல்ல ரெண்டு தீபம் ஏற்றணும். துளசி மாடத்துல ஒரு விள ஒரு விளக்கு ஏற்றணும். மொத்தம் மூன்று விளக்கு கணக்கு. இது வந்து காலையில குளிச்சுட்டு தான் ஏற்றணுங்கிறது இல்லை. காலையில எழுந்திருந்தோடனே ஆஹ் பல்லு தேய்ச்சி மு முகம் விளம்பி அன்றாட ஒரு இது மூன்று விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்போ இந்த மூன்று விளக்கு நம்ம வந்து ஏற்றணும் கண்டிப்பாக காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்றணும். அப்போ விடிய காலையில இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி இந்த மகாலட்சுமி வந்து ஒரு ஒரு இடமா அப்படியே பார்த்துட்டே வருவாளாம். வரும்போது பரவாயில்லையே, இந்த வீடு இந்த வீடு ரொம்ப பிரகாசமா இருக்கே, இந்த வீடு ரொம்ப நன்னா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு அந்த தீபம் எரியிற அந்த அழகை பார்த்து உள்ள மகாலட்சுமி உள்ள வந்துருவாளாம். நம்ம அந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்துருவாளாம். அப்ப அந்த மகாலட்சுமி வாசம் அப்படிங்கிறது அந்த வீட்டுல நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த விளக்கேத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. வாசல்ல ரெண்டு தீபம் ஏற்றணும். துளசி மாடம் இருந்தால் துளசி மாடத்துல ஒரு தீபம், மொத்தம் மூணு தீபம். அப்ப இந்த மூணு தீபம் ஏத்துறதுங்கிறது தனி. அதுக்கப்புறமா நீங்க உங்க வீட்டுல பூஜை ரூம்ல விளக்கேத்துறதுங்கிறது தனி. வீட்டுல பூஜை ரூம்ல நம்ம விளக்கேத்துறது எப்படி, ரெண்டு குத்து விளக்கேற்றுவோம், ஒரு பதி விளக்கேற்றுவோம், இதெல்லாம் நம்ம ஏற்றுவோம். அப்ப இதெல்லாம் இந்த விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம என்ன சொல்லி நம்ம விளக்கேற்றணும், எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. நெய் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது.
அதே போல விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டா, சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதிர் நமோஸ்துதே. இதை சொல்லி விளக்கேற்றினால் இன்னும் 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 ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையில இருக்க முடியும். மகாலட்சுமியோடைய பரிபூரண ஒரு அனுகிரகம் நமக்கு இருக்கும். பதினாறு விதமான மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க, சோடச மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மகாலட்சுமியோட பதினாறு விதமான மகாலட்சுமியோட அருளும் உங்களுக்கு இருக்கும். சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதிர் நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி விளக்கேத்துங்க. குடும்பத்துல மேல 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 இப்போ ஒரு கல்யாணம் திருமணமாகலே அந்த பொண்ணு இந்த சொல்லி விளக்கேற்றும் போது சீக்கிரமா அவளுக்கு கல்யாணம் கூடி வரும். அதே போல ஒரு நல்ல குடும்பத்துல தடைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நேரத்துல விளக்கேற்றும் போது கண்டிப்பாக நடக்கும். அதே போல அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லியிருந்தேன். அப்ப அபிஜித் முகூர்த்தம்னா என்ன? இதே இந்த முகூர்த்த நேரத்துல இந்த நாலரை ஆறுல வந்து பாத்தீங்கன்னா சில நட்சத்திரங்கள் வரும்போது இந்த அபிஜித் நட்சத்திரம் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த முகூர்த்தம் வரும்போது இந்த கல்யாணத்திற்கான கல்யாணம் சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதே போல கடனுக்காக உள்ளது. இப்போ இப்போ எனக்கு வந்து கடன் நிறையா இருக்கு, இந்த கடன் எனக்கு அடையணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சொற்ப தொகையை எடுத்து அந்த முகூர்த்தத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த பணத்தை நம்ம கொடுத்தோம்னு சொன்னா சீக்கிரமாக கடன் நமக்கு அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல என்ன நல்லா பண்ணலாம்? வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், திருமணம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. சூரிய உதயம் வரையில நமக்கு ரொம்ப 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 நல்ல இது. அதே போல ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நல்ல ஒரு சுபமான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரம்ம முகூர்த்தத்துல காணக்கூடிய ஒரு கனவு வந்து பார்த்தீங்கன்னா பலிதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சுப கனவா இருந்தது அப்படின்னு சொன்னா அது பலிதமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அபிஜித் முகூர்த்தம் சொல்லக்கூடியது. இதுதான் இந்த முகூர்த்தத்தினுடைய மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது. அதே போல விளக்கு ஏற்றும் பொழுது வீட்டில் இப்போ ஒரு பதிவிளக்கு ஏத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளக்கு ஏற்றும் போது நம்ம எப்படி அந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த பஞ்சதீப எண்ணெய்ங்கிறது விட்டுருங்க. நார்மல் நல்லெண்ணெய் நெய் ஊற்றி விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம அதில் என்ன பண்ணுவோம், ஒரு செப்பு காசு, ஒரு ஒரு தங்கம், ஒரு சின்னதாக ஒரு வெள்ளி போட்டு விளக்கேற்றலாம். ஸோ இல்லை என்னால் இவ்வளோ பொருள் என்னால் இப்போ எனக்கு நான் தேட முடியாது, என்னால் போட்டு விளக்கேற்ற முடியாது, இப்போ இதுக்கு வேறு ஏதாவது நமக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால், நீங்கள் வெறும் நீங்கள் வந்து இந்த வெறும் இந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு லட்சுமி காசாவது ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயமாவது அதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், அது போட்டு விளக்கேற்றும் போது நல்லாயிருக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில இதே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நவதானியங்கள் இருக்கு பார்த்தீங்களா, நவதானியம் ஒரு கால் கிலோ வாங்கி ஒரு தட்டில் அதை பரப்பி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் ஒரு நல்லெண்ணெயோ ஒரு நெய்யோ ஊற்றி விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் பிறந்த கிழமையிலையோ அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலையோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஏழு நாள் விளக்கேற்றின்னு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நவகிரக தோஷம் விளங்கி சீக்கிரமா கல்யாணம் கூடி வரும். இந்த நவகிரக தோஷங்கள் விலகி சீக்கிரமா, இப்போ ஒரு இடத்துல ஜாதகம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா உடனே சரி எங்களுக்கு பொருத்தம் இருக்கு, சரி நம்ம பேசி முடிப்போம் அப்படின்னு சொல்லி உடனே இதை முடிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நவதானியத்தில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. இந்த இருபத்தி ஏழு நாள் முடிஞ்சிருச்சுன்னா அந்த நவதானியத்தை எடுத்துக்கொண்டு நம்ம கோவிலில் வச்சிடலாம். ஸோ இது ரொம்ப விசேஷமான ஒன்று. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம செய்யக்கூடிய ஒன்று. அதுவும் இந்த மாதிரி ஸ்லோகங்கள் சொல்லி செய்யறது. ஓம் தீப துர்காய நமஹா அப்படின்னு சொல்லலாம், ஓம் தீப மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றும் போது சொல்லக்கூடியது. அப்போ இதெல்லாம் நம்ம சொல்லி நம்ம மனதார நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னால் சுபமாக இருக்கும். அதே போல் ஒரு கோவிலுக்கு போகிறோம், கோவிலில் விளக்கேற்றுறோம் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த எண்ணெய் கோவிலுக்கு விசேஷமானது, இலுப்ப எண்ணெய் விசேஷமானது, பைரவருக்கு விளக்கேற்றுறீங்களா வேப்பெண்ணெய் ரொம்ப விசேஷமானது, வாராகி அம்மனுக்கு வேப்பெண்ணெய் விசேஷமானது. ஸோ கோவிலில் விளக்கேற்றும் போது எனக்கு இந்த தடங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ இந்த தீபத்தை போட்டு நீங்கள் இந்த எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது என்னாகும், நீங்கள் நினைச்சது அமோகமாக நடக்கும், எந்த விதமான குறை இல்லாமல் அமோகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை எடுத்துக்கிறது. ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு கிரக பிரவேசமாக இருக்கட்டும், பால் ஒரு பால் காய்ச்சறதா இருக்கட்டும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்போ எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுங்களேன். அப்போ நம்ம எட்டு மணி வரைக்கும் தலை இழுத்து போத்தின்ட்டு நம்ம தூங்கினோம் அப்படின்னு சொன்னால் பார்த்துட்டு திரும்பி போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் என்ன இந்த வீட்டில் எவ்வளோ சிலர் சொல்லுவாங்கல்ல, நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், எவ்வளவோ நான் எல்லாம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு காரணமே இதுதான். அதாவது ஒரு யார் ஒருவர் விடிய காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஏந்திருந்து தன்னுடைய காலை பணிகளை முடித்து சுவாமியை தரிசனம் பண்ணி நம்ம தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி நம்ம என்ன நம்ம செய்கிறோமோ அது நமக்கு கை மேலே பலன்கள் கொடுக்கும். எட்டு மணி, ஒன்பது மணி, பத்து மணி அப்படின்னு ஏந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்ம சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு, ஒரு சூரிய உதயம் வரைக்கும், சூரிய உதயத்துலேருந்து கொஞ்ச நேரம். ஸோ எல்லாரும் இப்போ இரவு வேலைக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. ஸோ எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம எது எதை நம்ம கடைபிடிக்கணுமோ அதெல்லாம் நம்ம கடைபிடிக்க, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி நம்ம கடைபிடித்தால்தான் அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய நம்ம நம்ம ஏதாவது நினைத்திருக்கக்கூடிய சில சுபகாரியங்கள் எல்லாமே நமக்கு அமோகமாக நடக்கும். அதே போல விளக்கேற்றும் பொழுது எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, விளக்கேற்றும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கையில வந்து பார்த்தீங்கன்னா வளையல் போட்டுக்கணும் அப்படிங்கிறது உண்டு. வெறும் கையில விளக்கேற்றக்கூடாது. கையில வந்து வளையல் போட்டுக்கணும். வளையல் போட்டுட்டு தான் விளக்கேற்றணும். நெத்தியில குங்குமம் வச்சுக்கணும். திருமணமானவர்களாக இருந்தால் மூணு இடத்துல குங்குமம் வச்சுக்கணும். உச்சந்தலையில வச்சுக்கணும், நெத்தியில வச்சுக்கணும், திருமாங்கல்யத்துல வச்சுக்கணும். ஸோ இப்போ அந்த மாதிரி தான் நம்ம வந்து விளக்கேற்றணுமே தவிர வெறும் க கையில வளையல் இல்லாம கழுத்துல ஒரு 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 மணியாவது இருக்கணும், ஒரு செ ஏதோ ஒன்று கழுத்துல ஒன்று இருக்கணும், ஒரு மொட்டை கழுத்தா இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்து நம்ம விளக்கேற்றினோம் அப்படின்னு சொன்னால் சுபம்.